வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். ஆசிரியர் தேர்வு வாரியம் பத்திரிகை செய்தி. முதுகலை ஆசிரியர், உடற்கல்வி இயக்குனர் நிலை 1 மற்றும் கணினி பயிற்றுனர் நிலை 1 ஆகிய பணியிடங்களுக்கான அறிவிக்கை எண் 02/2025. ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதளம் வெப்சைட் https://www.trb.tn.gov.in வாயிலாக 10/7/2025 அன்று வெளியிடப்பட்டு, இப்பணியிடங்களுக்கான தேர்வு நாள் 28/9/2025 என அறிவிப்பு வெளியிடப்பட்டது. இந்நிலையில் அதே நாளில் 28/9/2025 அன்று தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் Combined Civil Services Examination Group 2 and 2A Services தேர்வை நடத்த திட்டமிடப்பட்டுள்ளதால், மேற்படி முதுகலை ஆசிரியர், உடற்கல்வி இயக்குனர் நிலை 1 மற்றும் கணினி பயிற்றுனர் நிலை 1 ஆகிய பணியிடங்களுக்கான போட்டித் தேர்வு 12/10/2025 அன்று நடைபெறும் என தெரிவிக்கப்படுகிறது. நாள் 24/7/2025, இடம் சென்னை 6. நண்பர்களே, ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் இன்றைய பத்திரிகை செய்தி இதுவாகும். ஆசிரியர்கள் இதை நன்கு தெரிந்து கொண்டு தேர்வுக்கு நல்ல விதமாக தயாராகி வெற்றி பெற வாழ்த்துகிறேன். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.